Welcome students. இந்த வீடியோவில் பாடம் ரெண்டு தாவர உலகம். இது வந்து பதினொன்றாம் வகுப்பில் தாவரவியல் புக்கில் இந்த பாடத்துக்கு இந்த பாடத்துடைய மதிப்பீட்டு வினாக்களை பார்க்கலாம். பார்க்கலாமா? மதிப்பீடு. எப்பிரிவு தாவரம் ஓங்கிய கேமிட்டக தாவர சந்ததி கொண்டது அப்படின்னா உங்களுக்கு பிரயோபைட்டுகள் ஆவணா குறிங்க. ரெண்டாவது கொஸ்டின், டெரிடோபைட்டுகளில் கேமிட்டக தாவர சந்ததி குறிப்பது எது அப்படின்னா முன் உடலகம் ஆ குறிச்சிருங்க. மூன்று, ஒரு ஆஞ்சியோஸ்பெர்ம் தாவரத்தின் ஒற்றை மடிய குரோமோசோம் எண்ணிக்கை பதினாலு எனில் அதன் கருவுன் திசுவில் உள்ள குரோமோசோம் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னா நாற்பத்தி ரெண்டு ஈ குறிங்க. ஜிம்னோஸ்பெர்ம்களில் கருவுன் திசு உருவாவது கருவுறுதலுக்கு முன், இது ஆவணா குறிச்சிருங்க. இப்போ நான்கு கொஸ்டின் முடிச்சிட்டோம். அஞ்சாவது கொஸ்டின் பாருங்கள். ஒற்றை மடிய கேமிட் உயிரி வாழ்க்கை சூழலை இரட்டை மடிய கேமிட் உயிரி வாழ்க்கை சூழலிருந்து வேறுபடுத்துக. அடுத்த கொஸ்டின் கொஸ்டின் ஆறு, பிளக்டோஸ்டீல் என்றால் என்ன? ஒரு எடுத்துக்காட்டு தருக. பிக்னோசைலிக் பற்றி நீர் அறிவது யாது? ஆஞ்சியோஸ்பெர்ம்களுக்கும் ஜிம்னோஸ்பெர்ம்களுக்கும் இடையே காணப்படும் பொதுவான இரண்டு பண்புகளை எழுதுக. பாசிகளில் பசுங்கணிகம் வடிவம் தனித்துவம் வாய்ந்தது என கருதுகிறாயா? உன் விடையை நியாயப்படுத்துக. பத்து, பிரயோபைட்டுகளின் கருவுதலுக்கு நீர் அவசியம் என்ற கருத்தை ஏற்கிறாயா? உனது விடையை நியாயப்படுத்துக. பதினொன்று, பாசிகளின் வகுப்பு வகுப்புகளை வரிசைப்படுத்துக. பன்னிரெண்டு, டைனோசிபைசி வகுப்பில் உள்ள பாசிகளின் நிறமிகள் மற்றும் உணவு சேமிப்பு பற்றி குறிப்பிடுக. தொப்பி செல்கள் என்றால் என்ன? ஊடோகோனியத்தின் இயங்கு விதத்தில் காணப்படும் கசையிலை அமைப்பின் பெயரினை கூறு. நீக்யூல் என்றால் என்ன? கேராவின் கணு மற்றும் கனிவிட செல்களுக்கு இடையே உள்ள வேறுபாட்டை எழுதுக. எலைட்டர்கள் என்றால் என்ன? புரோட்டோனிமா என்றால் என்ன? பொய்யான இண்டூசியங்கள் எங்கு காணப்படுகின்றன? சைக்கஸ் கூட்டிலை காம்பின் உள்ளமைப்பு விவரி. நெடுங்கிளை மற்றும் குறுங்கிளை வேறுபடுத்துக. இப்போ இருபத்தோரு கொஸ்டின் இருக்குது. இதுக்கு நம்ம ஆன்சர் புக்கில் பார்க்கலாம். பார்க்கலாமா? இப்போ நான்கு கொஸ்டின் நம்ம ஆன்சர் கொஸ்டின். ஐந்தாவது கொஸ்டின் பாருங்கள். முப்பத்தி ஏழாம் பக்கம் எடுத்துக்கிடுங்க. ஒற்றை மடிய கேமிட் உயிர் இந்த இதிலிருந்து இது வரைக்கும் நீங்கள் அந்த பேராகிராஃப் ஃபுல்லாக அதே பக்கத்தில் குறிச்சிருங்க. அதுக்கடுத்து ரெட்டை மடிய கேமிட் உயிர் இதுக்கு வந்து அதே பக்கத்தில் இருந்து வாங்க. அடுத்து முப்பத்தி எட்டாம் பக்கத்துக்கு வாங்க. முப்பத்தி எட்டாம் பக்கத்தில் ஆஞ்சியோஸ்பெர்ம்கள் இது வரைக்கும் ஐந்தாம் கொஸ்டினுக்கு ஆன்சர். அடுத்த கொஸ்டின் ஆ ஆறாம் கொஸ்டினுக்கு வந்து ஐம்பத்தி ஆறாம் பக்கம் எடுத்துடுங்க. இதில் மேலே இருக்குது பாருங்கள், இந்த ரெண்டு வரி இந்த மூன்று வரி மட்டும் உங்களுக்கு ஆறாம் கொஸ்டினுக்கு ஆன்சர். ஏழாம் கொஸ்டினுக்கு இந்த ஆன்சர் எழுதிக்கிடுங்க. ஏழுக்கு எட்டுக்கு நான் நோட்டில் எழுதியிருக்கேன். இது எட்டாம் கொஸ்டினுக்கு ஆன்சர். எட்டாம் கொஸ்டினுக்கு ஆன்சர் எழுதிங்க. ஆஞ்சியோஸ்பெர்ம்கள் ஜிம்ஸ் ஜிம்னோஸ்பெர்ம்கள் இந்த வேறுபாடு கேட்டிருக்கு. அடுத்து ஒன்பதாம் கொஸ்டினுக்கு வந்து பக்கம் நாற்பத்தி ஒன்றுக்கு வாங்க. கொஸ்டின் ஒன்பதுக்கு நாற்பத்தி ஒன்றாம் பக்கத்தில் குளோரோபேசி இந்த ஒரு பேராகிராஃப் ஃபுல்லும் நீங்கள் என்ன செய்யணும், மார்க் பண்ணணும். அடுத்த பக்கம் நாற்பத்தி ஐந்து எடுத்துக்கிடுங்க. இதில் ப்ரோபைட்டுகள் இதுலேருந்து வாங்க. பத்தாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து நாற்பத்தி ஆறாம் பக்கத்துக்கு வாங்க. நாற்பத்தி ஆறாம் பக்கத்தில் பாருங்கள், நாற்பத்தி ஆறாம் பக்கத்தில் இந்த ரெண்டு வரி குறிச்சிட்டு அதே பக்கத்தில் வாங்க. இதுலேருந்து இது வரைக்கும் நீர் வந்து இன்றியமையாது எதனாலன்னு கேட்டிருக்கனால இது வரைக்கும் நீங்கள் பத்தாம் கொஸ்டின் ஆன்சர் எழுதிருங்க. அடுத்து கொஸ்டின் பதினொன்றுக்கு வாங்க. கொஸ்டின் பதினொன்று நாற்பத்தி ரெண்டாம் பக்கத்தில் இருக்குது பாருங்கள். இதில் வந்து இந்த வகுப்புன்னு போட்டிருக்கா, இதை மட்டும் நீங்கள் பன்னெண்டாம் கொஸ்டினுக்கு எழுதுங்க. அடுத்து பன்னிரெண்டாம் கொஸ்டினும் இதிலே தான் இருக்குது. இதில் இந்த டைனோபைசி இதை மட்டும் நீங்கள் எழுதணும், இது தேவையில்லை இது வரைக்கும். இது பன்னிரெண்டாம் கொஸ்டின் ஆன்சர் எழுதிடுங்க. அடுத்து பதிமூன்றாம் கொஸ்டின் தொப்பி செல்கள், இதுக்கு நீங்கள் இந்த ஆன்சர் எழுதிடுங்க, இதை மார்க் பண்ணிடுங்க. கொஸ்டின் பதினான்குக்கு பற்றுறுப்பு, இதை மட்டும் நீங்கள் எழுதினா போதும் பதினாலாம் கொஸ்டினுக்கு. அடுத்து கொஸ்டின் பதினஞ்சுக்கு நாற்பத்தி நான்காம் பக்கம் வாங்க. அதாவது நீ நியூக்யூல் இதுக்கு என்ன என்ன இருக்குது, இதுக்குரிய விளக்கம் பதினஞ்சு. அடுத்து பதினாறாம் கொஸ்டின் இதிலே தான் இருக்குது பாருங்கள். உடலமைப்பு இதிலேருந்து இது வரைக்கும், அதே பக்கத்தில் இதிலேருந்து இது வரைக்கும் உங்களுக்கு பதினாறாவது கொஸ்டினோட ஆன்சர் பதினாறு. அடுத்து பதினேழு பார்க்கலாம். நாற்பத்தி ஏழாம் பக்கம் வாங்க. பதினேழாம் கொஸ்டினுக்கு இதுலேருந்து இது வரைக்கும் நீங்கள் என்ன ஆன்சர் மார்க் பண்ணிடுங்க. பக்கம் நாற்பத்தி நான்கில் பதினெட்டாவது கொஸ்டின் இதுலேருந்து இது வரைக்கும் இது நீங்கள் மார்க் பண்ணிடுங்க. அடுத்து கொஸ்டின் பத்தொம்போது பொய்யான இண்டூசியம், இது இதுலேருந்து இது வரைக்கும் மார்க் பண்ணிடுங்க. அடுத்து இருபது இதுலேருந்து இது வரைக்கும். அடுத்து இருபத்தி ஒன்று நெடுங்கிளை குறுங்கிளை வேறுபாடு கேட்டிருக்கு பாருங்கள். இது நீங்கள் அதை அப்படியே மார்க் பண்ணிடுங்க. இப்போ நம்ம எல்லா கொஸ்டினுக்கும் ஆன்சர் பார்த்துட்டோம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.